அன்பு நண்பர்களே வணக்கம். இது மின்னல் கலைக்கூடத்தின் கவிஞர் சுரதா புகழ் அரங்கம். உவமை கவிஞர் என்று சொன்னாலே அது கவிஞர் சுரதா அவர்களை மட்டுமே குறிக்கும். இராச கோபாலன் என்ற தன்னுடைய இயற்பெயரை பாவேந்தரிடம் கொன்ற பற்று காரணமாக சுப்பு ரத்தினதாசன் என்று மாற்றி வைத்து கொண்டார். அதுவே சுருங்கி சுரதா என்ற பெயராக நிலைத்து விட்டது. பாவேந்தரிடம் 2 ஆண்டுகள் ரூபாய் 20 ஊதியத்தில் உதவியாளராக பணியாற்றி இருக்கின்றார் கவிஞர் சுரதா அவர்கள். எளிமையான குணமும் இளம் எழுத்தாளர்கள் கவிஞர்களை ஊக்குவிக்கும் பண்பும் படைத்தவர் சுரதா. தைரியமாக பெயரை எழுதுங்கள், நூலின் அட்டையில் உங்கள் படத்தையே வையுங்கள் என்றெல்லாம் இளம் கவிஞர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டுவார். சுரதாவின் முதல் கவிதை தொகுப்பு சாவின் முத்தம். இந்த தலைப்பை வைக்க பலரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் பகுத்தறிவாளரான சுரதா அதை மாற்றிக்கொள்ளவே இல்லை. அவரது உறுதிப்பாடு அவருக்கு வெற்றியை பெற்றுத்தந்தது. சுரதா பதிப்பகம் தொடங்கி அமுதும் தேனும், தேன்மழை போன்ற கவிதை தொகுப்புகளை வெளியிட்டார். வெட்ட வெளிச்சம் என்ற தலைப்பில் அவரது தொகுப்பு நூல் வரவேற்பு பெற்றதாகும். தமிழ் சொல்லாக்கம் குறித்த குறிப்புகளின் தொகுப்பு சிறந்த ஆவணமாக இருக்கிறது. காவியம், இலக்கியம், ஊர்வலம், விண்மீன், சுரதா இவை சுரதா நடத்திய இதழ்களாகும். மங்கையர்க்கரசி என்ற திரைப்படத்துக்கு 1944 வசனம் எழுதியிருக்கின்றார். மறக்க முடியாத சில திரைப்பட பாடல்களையும் எழுதியிருக்கின்றார். இவரது தேன்மலை என்ற கவிதை நூல் தமிழக அரசு கவிதை நூலுக்காக விருதினை அறிவித்த போது முதன் முதலில் அந்த விருதை பெற்றது கவிஞர் சுரதாவின் அந்த நூல்தான். இந்த ஜூன் 20 அன்று அவரது 18வது நினைவு நாளாகும். 1921 நவம்பர் 23 பிறந்தவர் கவிஞர் சுரதா. 2006 ஜூனில் நம்மை விட்டு மறைந்தார்.
கவிஞர் சுரதா அவர்களின் புகழ் அரங்கத்திற்காக கவிதைகளை வழங்க மூன்று கவிஞர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். முதல் கவிஞர் கவிச்சுரபி சுப சந்திரசேகரன். இப்பொழுது உவமைக்கவிஞர் சுரதா புகழ் மாலையிலே கவிச்சுரபி சந்திரசேகரன் அவர்கள் தன்னுடைய கவிதையை வழங்க இருக்கின்றார். கவிச்சுரபி சந்திரசேகரன் உவமைக்கவிஞர் சுரதாவோடு நெருங்கி பழகியவர். அவருடைய தலைமையிலே கவியரங்கங்களில் கவிதைகளை வழங்கியவர். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்பார்கள். அதை போன்று சுரதா அவர்களுடைய தோளில் இருக்கிற துண்டுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. எனவே சுரதா அவர்களின் புகழை எடுத்து கூறும் விதமாக கவிச்சுரபி சந்திரசேகரன் அவர்கள் சுரதாவி அவர்களின் தோள் துண்டை பற்றிய இந்த கவிதையை வழங்குகின்றார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுரதாவின் மேல் துண்டு பேசுகின்றேன். வெறும் துண்டு என்றா என்னை நினைக்கின்றீர்? வெகுண்டு எழுந்தால் நானும் சுரதாதான். வெறும் துண்டு என்றா என்னை நினைக்கின்றீர்? வெகுண்டு எழுந்தால் நானும் சுரதாதான். பெரும் தொண்டு செய்யாமல் பெருந்தொண்டு செய்துள்ளேன். பெரும் தொண்டு செய்யாமல் பெருந்தொண்டு செய்துள்ளேன். பெருமைக்கு சொல்லவில்லை, சுரதாவின் தொண்டன் நான். நறுந்தமிழ் தொண்டிலே நானும் உள்ளேன். நான் சுரதா பேசுகிறேன், வேறு உருவம் அல்லேன். இறுதியில் சிலையானேன், உலகோர் நெஞ்சில் நிற்கின்றேன். இறுதியில் சிலையானேன், உலகோர் நெஞ்சில் நிற்கின்றேன். இனமான எழுச்சியை காற்றிலும் கற்கின்றேன். சாவெனக்கு வந்ததென்று யார் சொன்னார்கள்? சாகாத வடிவாம் மேல் துண்டில் வாழ்கின்றேன். பாவெனக்கு பக்கத்துணை இருப்பதை பாருங்கள். பல போலி துண்டுகளை காட்டிலும் குறையேது கூறுங்கள். நாமணக்க பேசும் சுரதாவின் பேச்சில் நான் இருப்பேன். நான் இருந்து அவர் தோளில் தமிழனாய் மணப்பேன். பாவலர் படைகளெல்லாம் என்னுறவு என்றுணர்ந்தேன். பாத்துண்டு சுரதாவின் ஓமை துண்டாய் இருக்கின்றேன். வெறுந்துண்டு என்றா என்னை எண்ணுகின்றீர்? வெகுண்டு எழுந்தால் நானும் சுரதாதான். தீத்துண்டு என்னை தின்றுவிடவில்லை. திங்களின் துண்டாய் நான் வானேறி உள்ளேன். பூத்துண்டாம் பொன் துண்டாம் இப்படியும் பெயர் பெற்றுள்ளேன். பூமி துண்டை சலவை செய்யும் கவித்துண்டாய் பிறந்துள்ளேன். எத்துண்டும் என்னைப் போல் எழுதுகோல் பிடித்ததில்லை. கத்தும் கலை அலைத்துண்டும் என்னை பார்த்து பாட்டாகும். கட்சியில் பல துண்டும் என் முகம் பார்த்து கூட்டாகும்.
பெரியாரின் பகுத்தறிவை பெற்ற துண்டு நான். பெரியாரின் சிந்தனை வண்ணமும் நான். நரியாரை நடுங்க வைத்த துண்டும் நான். நல்லோர் அன்பை இதயத்தில் சுமப்பவனும் நான். சரியாத சரித்திரத்தில் பறப்பவனும் நான். சாயம் போகாமல் பலர் மணக்க காயத்தை துடைத்தவனும் நான். விரிந்தால் நான் வானத்தின் அளவிருப்பேன். விலையில்லா பாவேந்தர் எனும் வீரிய நூலில் மலர்வேன், இன்னும் மலர்வேன். நன்றி, வணக்கம்.
உவமைக்கவிஞர் சுரதா புகழரங்கத்திற்கு அடுத்த கவிதையை வழங்க இருக்கிறார் கவிஞர் கடவூர் மணிமாறன் அவர்கள். கடலூரிலிருந்து நம்மோடு இணைந்திருக்கின்றார். கவிஞர் கடவூர் மணிமாறன் சிறந்த மரபு பாவலர். இவரது மரபு நூல்கள் பல்வேறு இலக்கிய அமைப்புகளிலும் பரிசுகளை வென்றுள்ளன. கடவூர் மணிமாறன் அவர்களின் கவிதையை இப்பொழுது காண்போம்.
சுரதா புகழ் நீடு வாழ்க. இருமுகிற வானமென இடியைச் சொன்னார் இனமான சுரதாவும். வெள்ளைப்பாட்டின் இறுதிச்சீர் காசு தரும் சுனையில் ஒன்றாய் இணைந்துள்ள புலவர்களை மலர்கள் என்றார். பிறக்கும்போது அழுகின்றோம், நமக்கு ஏதேனும் பிணி வந்தால் அழுகின்றோம், பின்னர் இங்கே இறக்கும்போது அழுகின்றோம், நமது வாழ்வில் இன்னல்வரின் அழுகின்றோம் என்றார் உண்மை. நீரைப்போல் அண்ணாவும் திண்மை சான்ற நிலத்தைப் போல் பெரியாரும் கரிகாற் சோழன் தேரைப்போல் அழகிரியும் வாழ்ந்த நாளில் தீயைப்போல் பாவேந்தர் வாழ்ந்தார் என்றார். யாரையுமே வெறுக்காமல் தமிழர் உய்ய யாப்பறிந்து தமிழ்ப்பாக்கள் செதுக்கித் தந்தார். பேராண்மை சுரதாவோ பாவேந்தர் போல் பெரும்புகழால் தமிழ் உலகில் திகழுகின்றார். ஒப்பிட்டு கூறிடவே திறமை வேண்டும், உழைத்தோர்க்கே அத்திறமை வாய்க்கும் என்றார். உப்பற்ற உணவுக்கும் தாய்ப்பால் போன்ற ஓமையிலா பாடலுக்கும் பெருமை இல்லை. செப்பரிய விரிவான நிலவின் மீது சிறப்பாக வீடு கட்டி வாழ்வோம் என்றார். இப்படியே அடுக்கடுக்காய் உவமை மூலம் எழுச்சி தந்த சுரதா புகழ் நீடு வாழ்க.
உவமைக்கவிஞர் சுரதா புகழ் அரங்கத்திற்கு நிறைவாக கவிதையை வழங்க நாகையிலிருந்து நம்மோடு இணைகிறார் கவிஞர் நீரை அத்திப்பூ. கவிஞர் நீரை அத்திப்பூ முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் உட்பட பல்வேறு இலக்கிய அரங்குகளிலும் தொகுப்பாளராக பங்கேற்று பிரபலமானவர். அஞ்சல் துறையிலே பணியாற்றி ஓய்வு பெற்றவர். தகவல் முத்துக்கள் என்ற இதழையும் தொடர்ந்து நடத்தி வருகின்றார். அவரது சுரதா புகழ் அரங்க கவிதையை நாம் கேட்டு ரசிக்கலாம்.
Kavignar Suratha புகழால் நிலைத்திருப்பார்.
உவமைகள் வந்து வந்து உள்ளத்தில் கொஞ்சும் உயிர் பெறும் பாக்களிலே. அவை உன்னதம் மிக்க புதுமை நோக்கினில் உலாவரும் வாக்கினிலே. உவமைகள் வந்து உள்ளத்தில் கொஞ்சும் உயிர் பெறும் பாக்களிலே. அவை உன்னதம் மிக்க புதுமை நோக்கில் உலாவரும் வாக்கினிலே. தவமே இருக்கும் சொற்கள் இவரின் தனி மை உருவமைக்க, பின் தமிழ்நில மக்களின் உளத்தில் நிறைந்து தாமே இசையமைக்க. தவமே இருக்கும் சொற்கள் இவரின் தனி மை உருவமைக்க, பின் தமிழ்நில மக்களின் உளத்தில் நிறைந்து தாமே இசையமைக்க. கவலை போக்கிடும் கருத்து மழைதான் காட்டும் திரைப்பாடல், நம் காதுகளுக்கும் நெஞ்சிலும் இனிக்கும் கற்கண்டு உயிர் தேடல். கவலை போக்கிடும் கருத்து மழைதான் காட்டும் திரைப்பாடல், நம் காதுகளுக்கும் நெஞ்சிலும் இனிக்கும் கற்கண்டு உயிர் தேடல். உவமைக் கவிஞர் சுரதா புகழில் உயிராய் நிலைத்திருப்பார். ஆம், உணர்வில் கலந்த தமிழால் உன்னதம் உயர் இமயத்து இருப்பார். உவமைக்கவிஞர் சுரதா புகழில் உயிராய் நிலைத்திருப்பார். தம் உணர்வில் கலந்த தமிழால் உன்னதம் உயர் இமயத்திருப்பார். வணக்கம், நன்றி.
Subscribe Minnal Kalaikoodam.